கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். இன்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இரட்சிப்பானவர் எப்படி நமக்குள்ளே இருந்து அவர் செய்கிறார் என்று பார்ப்போம். பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றென்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆண்டவர் எனக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளை தொடர்ந்து வைக்கிறார். இந்த நாளில் அவர் சொல்கிறார், பயப்படாதீங்க, நின் நீங்கள் நின்று கொண்ட இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். தேவன் சொல்கிறார், நீங்கள் பாருங்கள், நீங்கள் நின்றுக்கிட்டே நின்று பார்ப்பீங்க, உங்களுக்கு அவர் கொடுக்குற ரட்சிப்பு. அதாவது நீங்கள் ஒரு சூழ்நிலைகளை ஏதாட்டும் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டீங்களா, பயப்படாதீங்க, அவர் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறவர், நீங்கள் நீங்கள் நின்று பார்ப்பீர்கள் என்று சொல்கிறார். உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்து, அதாவது இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகள் மிக மோசமான சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் இன்று நீங்கள் அதிலிருந்து விடுபெற்று தேவன் உங்களுக்கு ஒரு அற்ப அற்புதமான ரட்சிப்பை கொடுக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறோம். இன்று அவர் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படாதுங்க, நீங்கள் நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அவர் சொல்லுகிறார், இன்னைக்கு ஒரு ஒரு சூழ்நிலைகள் இருக்க, அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை ரட்சிக்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய அன்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வசனத்தை நீங்கள் தியானிக்க வேண்டும். அவரோடு நீங்கள் இசையும் பொழுது உங்களுக்கு அன்பான இந்த ரட்சிப்பை வந்து அவர் இலவசமாய் கொடுக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.